ஹலோ friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு சிம்பிள் வெஜ் லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம்.
சூப்பர்மா, it's my favourite combo. Only veg today.
வாங்க கிச்சன் போகலாம். தேவையான பொருட்கள் தயாராக இருக்குது. எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல வெண்டைக்காய் புளிக்குழம்பு. அதுக்கு நான்கு மேஜைக்கரண்டி நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, வெந்தயம், சீரகம், அப்புறம் ஒரு கையளவு சின்ன வெங்காயம், ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு பூண்டு வதக்கிட்டுருக்கேன். ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் போட்டுக்கிட்டேன். இங்கே சோறு வடிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு மிக்சி ஜாரில் வந்து ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு எலுமிச்சப்பழ அளவு புளி, அப்புறம் சாம்பார் பொடி ஒரு மேஜை கரண்டி, ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், அப்புறம் மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு புளிக்கரைசலையும் விட்டு அரைச்சி இதில் சேர்த்துட்டேன். இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே புளிக்கரைசலை விட்டு தான் அரைச்சிருக்கோம். புளி போட தேவையில்லை, உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. இது நல்லா தள தளன்னு கொதித்து எண்ணெய் பிரியணும். இது நல்லா கொதித்து வத்தட்டும். ஒரு மூணு பச்சை மிளகாவும் நான் கீறி போட்டிருக்கேன். ஒரு நாலு இனுக்கு கருவேப்பிலையும் நம்ம மேலே போட்டுக்கலாம். இது கொதிக்கட்டும். அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இப்போ வெண்டைக்காய் வதக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய், ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு முந்நூறு கிராம் வெண்டைக்காய் நான் வதக்கிட்டுருக்கேன். இது நல்லா வதக்கி அந்த கொதிச்சிட்ருக்கிற புளிக்குழம்புல போட்டுடலாம். வெண்டைக்காய் தான் இல்லை, நீங்கள் கத்திரிக்காய் போடலாம், முட்டை போடலாம். உங்களுக்கு பிரியமான காய்கறி புளிக்குழம்பு வைக்கிற மாதிரி காய்கறிகளை சேர்த்துக்கலாம். இப்போ போட்டு இந்த வெண்டைக்காயில் அந்த புளிக்குழம்பு மணம்லாம் இறங்கணும். கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சிடலாம். சோறு வடிச்சிட்டேன். ஸோ குழம்பு ரெடியானோடனே அடுப்பை அணைச்சி ஒரு பவுலில் வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வைக்க போகிறேன். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. வெறும் இன்னும் இந்த ஒரு குழம்பு போதுங்க. சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டுட்டு வெண்டைக்காவை கூட தொட்டு சாப்பிட்றலாம். இப்போ உருளைக்கிழங்கு ஃப்ரை, ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு தோல் சீவி நறுக்கி வச்சுருக்கேன். அது மூழ்கிற அளவு தண்ணியில் கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு பாதி வெந்து தண்ணி வடிச்சிடலாம். ஈஸியாக இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை இப்படி பண்ணிங்கன்னா. இப்போ வடித்து வச்சுட்டேன். இப்போ ஒரு கடாயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, பூண்டு, கருவேப்பிலை, அப்புறம் வற்றல் எல்லாம் போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு லைட்டாக பொரிஞ்சு மணம் வரும்போது நம்ம வேக வச்சு தண்ணி வடித்து வச்சுருக்க அரை வேக்காடாக இருக்குல்ல, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுடலாம். இதுக்கு காரத்துக்கு மிளகாத்தூள், அப்புறம் மணத்துக்கு கொஞ்சம் சீரகத்தூள், கலருக்கு மஞ்சள் தூள் மூணும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். நல்லா பிரட்டி விட்டுடலாம். இது அப்படியே பொரியட்டும்.
உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன். நல்லா வறுபட்டு வரும்போது ஒரு கால் கப்பு தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு வறுவல் சூப்பராக இருக்கும். இது வந்து இந்த புளிக்குழம்புக்கு அட்டகாசமான காம்பினேஷன். விரும்புனா நீங்கள் கொஞ்சம் மல்லிக்கீரை போட்டு அடுப்பு அணைச்சிக்கலாம். சும்மா கேரட் பீன்ஸ் பொரியல் வச்சிடலாம். நூற்றம்பது கேரட் நூறு பீன்ஸ் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு மேஜை கரண்டி எண்ணெய் விட்டு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு மிளகாய் வத்தல், ரெண்டு கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் போட்டு வதக்கிட்டுருக்கேன். இதில் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். எங்கள் ஊரில் இந்த பொரியலுக்கெலாம் இஞ்சி பூண்டு போடுவாங்க. சரி, நான் இன்றைக்கி போடலான்னு போட்டேன். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கால் டீஸ்பூன் சீரகத்தூள் போட்டுக்கிட்டேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கேரட்டையும் பீன்ஸையும் சேர்த்து நல்லா பிரட்டிக்கலாம். தேவைக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துருங்க. அந்த கேரட் பீன்ஸ் வேகணும். மூடி வச்சிடலாம். அந்த கேரட் பீன்ஸ் வெந்து தண்ணி வற்றி வரணும். காரத்துக்கு வற்றல் கிள்ளி போட்டோம்ல, அதுதான். மணத்துக்கு சீரகத்தூள், மஞ்சள் தூள் இருக்குது. இப்போது இஞ்சி பூண்டு போட்டிருக்கோங்க இந்த பொரியலில், அதனால் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு மூணு டு நாலு மேஜைக்கரண்டி தேங்காய் துருவல் போட்டு பரட்டி இறக்குனா கேரட் பீன்ஸ் பொரியலும் ரெடி ஆயிரும். உருளைக்கிழங்கு ஃப்ரை இங்கே ரெடி ஆயிடுச்சு. ஸோ அடுப்பு அணைச்சிடலாம். அப்புறம் கொஞ்சம் மல்லிக்கீரை கூட போட்டுக்கிட்டேன் பொரியலுக்கு, நல்ல மணமாக இருக்கும். இதான் நான் இன்றைக்கி சமைச்சேன். எஸ்டர்டே லெஃப்ட் ஓவர் கொஞ்சம் கட்டிப்பருப்பு ரசம்லாம் இருக்குது, அதனால் வைக்க வேண்டான்ட்டாங்க. சாம்பார் வைக்கலான்னு பார்த்தேன். ஒரு ரெண்டே ரெண்டு ஆம்லெட் மட்டும் போட்டுக்கிட்டேன் பிள்ளைங்களுக்காக. பரிமாறியாச்சு. சூப்பராக இருக்கும் இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு, உருளைக்கிழங்கு வறுவல், அப்புறம் கேரட் பீன்ஸ் பொரியல், முட்டை, அப்பளம், மோர், தயிர், பருப்புன்னு பரிமாறியாச்சு. பிடிச்சா like, share, comment and subscribe friends. இதுவரை என் சேனலை subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிக்கோங்க. வெஜ்ஜு சமைக்கவே மாட்டிங்களான்னு கேட்டவங்களுக்காக தான் இந்த பகிர்வு.